எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு பொள்ளாச்சி மட்டும்தான் வந்து கமல் சார் வந்து கவர் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா இன்னைக்கு கோவை தெற்கு எல்லாமே வந்து இன்னைக்கு கவர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் வந்து வேறு பிளான்ஸ் வந்து இருந்ததுனால Kamal Haasan அவர்கள் பொள்ளாச்சி மட்டும்தான் வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி. ஸோ நாளைக்கு தான் தரமான சம்பவம் இருக்குது கோவை தெற்கு தொகுதியில். அப்புறம் கோவையில் வந்து பார்த்திங்கன்னா சரௌண்டிங்ஸில் எல்லாமே வந்து பண்ணுறாரு. ஸோ பிஜேபி பொழக்கப்பட்டது அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி பொள்ளாச்சிலையும் வந்து பாயிண்ட் பை பாயிண்ட் தான். இப்போ Kamal Haasan அவர்கள்கிட்ட வந்து எல்லாரும் ரசிப்பது அப்படிங்கிறது வந்து மிச்சம் எல்லா தலைவர்களும் வந்து பேசும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆட்சிக்கு வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவனுங்களே சொல்லிட்டு இருப்பாங்களே தவிர, இப்போ ஆண்டுட்டு இருக்கிற எவன் வந்து ஆட்சியில் இருக்கானோ அவனை வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பண்ணுறது, அதுவும் வந்து தரமான கொஸ்டின் கேட்குறது அப்படிங்கிறது வந்து Kamal Haasan அவர்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் விவசாயிக்காக பாஜக என்ன பண்ணுச்சு, ஒரே ஒரு கேள்வி தான் இன்னைக்கு. பொள்ளாச்சியை பொள்ளாச்சி தெரிச்சிருச்சிங்க, ஏ என்னப்பா அது இப்படி கேட்டு விட்டார் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த கேள்விக்கான பதில் அப்படின்னா வடிவேல் காமெடி மாதிரி தான் எடுத்து அப்படியே பேக்கெட்லேருந்து கையெடுத்து மோடியும் அமித்ஷாவும் பக்கத்துல நின்று கை ஆட்ட வேண்டியதான். அண்ணாமலை கேட்டால் அண்ணாமலை வந்து திண்டுக்கல் பக்கம் ஈரோடு பக்கம் எங்கேயாவது வந்து ஓடிட வேண்டியதான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா அந்த அளவுக்கு துல்லியமாக Kamal Haasan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய கேள்விகளில் பிஜேபி நாக்கு புடுங்கி சாவர அளவுக்கு வந்து ஆகிப்போச்சு அப்படிங்கிறது தான். ஸோ வேற லெவல் செய்கை செஞ்சிட்ருக்காரு. நாளை கோவை தெற்குக்கு அந்த ஆடு அண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிலடி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு வந்து கணிக்க முடியுது. ஸோ என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். சரியான அடி இருக்குது நாளைக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் டூ ரிலீஸ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வந்துருச்சு. ஜூன் பதிமூணு இல்லை பதினாலு டீம் வந்து பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இன்னொன்று தெரியுமா, இந்த படம் தான் இந்த வருஷத்தோடைய பிக்கான படம். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ரொம்ப ஒரு பட்ஜெட்டில் சங்கர் சார் மற்றும் கமல் சாருடைய கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகி இருக்கும் படம் இந்தியன் டூ. ஸோ அந்த படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக இருந்தாலும் அந்த டைமில் ஹிந்தியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரங் கங்கனா ராவத் நடித்த எமர்ஜென்சி அப்படின்ற படமும், கார்த்தி ஆரியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சந்து சப்பாவா சித்தப்பாவா ஏதோ ஒரு படங்க, அது கரெக்டாக எனக்கு பேர் தெரில, சரியா, சந்து சப்பான்னு நினைக்கிறேன். ஸோ அவ ரெண்டு பேரும் வந்து படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ நார்த் இந்தியாவில் தேட்டர்ஸ் வந்து கிடைக்காது, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் டாப் ஸ்டார். அப்படி இருக்கிறப்ப Kamal Haasan அவர்களுக்கு அவ்வளோ தேட்டர் கொடுக்குமா கிடைப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள். அதெல்லாம் நம்ம யோசிக்கவே தேவையில்லைங்க. படத்தோடைய ஒரு சீக்வல் அப்படிங்கிறது இந்தியன் சக்க போடு போட்டுச்சு, சரிங்களா? அதே வேகத்தில் கண்டிப்பாக தேட்டர்ஸ் வந்து ஒதுக்குவாங்க. இன்கேஸ் அந்த ரெண்டு படம் ரிலீஸ் ஆகும்னு சொன்னேன்ல கூட, இந்தியன் டூ கூட, அந்த படம் ஏதாவது சொதப்பிடுச்சு அப்படின்னா இன்னமும் வந்து டிராஸ்டிக்காக சேஞ்சஸ் வந்து வரும். பயங்கரமான ஒரு கெப்பாசிட்டி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் நார்த் இந்தியாவில் வந்து இந்தியன் டூ டவுட்டு போகாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கிடையாது. ஸோ படமும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான படம், தேட்டர் அவ்வளோ தேட்டர்லாம் வந்து ஒதுக்குற மாதிரியான படமும் இல்லை. ஏன்னா இதை பிளான் பண்ணி தான் கல்கியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து போஸ்ட்மாண்ட் ஆகிருக்கு. அதை பற்றி நம்ம பேச போகிறோம், ஓகேங்களா? So Indian two post production வேலை தீயாக நடந்துகிட்டு இருக்குங்க. பம்பரமாக சுற்றிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒன்றா யுனைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். சங்கர் சாரோடைய மகளுடைய கல்யாணத்துக்குனால தான் இன்றைக்கி கமல் சார் பிரச்சாரம் ஒரு இடத்துல வந்து முடிச்சிட்டாங்க. இல்லாட்டி கோவை தெற்கு இன்றைக்கே முடிஞ்சிருக்கும். ஸோ எல்லாருமே வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க. ரஜினி அவர்கள், கமல் சார், விக்ரம், விஜய், சாரி சூர்யா, அப்புறம் கார்த்தி, இந்த மாதிரி ஏகப்பட்ட திரை பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவரும் வந்து உள்ள வந்து மணமக்களை வந்து வாழ்த்தினார் அப்படிங்கிறத. கமல் சார் அதில் ஒரு அட்டையர் பயங்கரமாக இருந்தது, ஃபுல் பிளாக்ல சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால தான் டிலே அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும், ஓகேங்களா? அடுத்து Thug Life. So Thug Life பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் இருபதாம் தேதியிலேருந்து ஷூட்டிங் நான் ஸ்டாப்புங்க. மணிரத்னம் அவர்கள் செர்பியாவை இப்போ தூக்கி போடு, ஏன்னா ஆர்டிஸ்ட் இன்னும் ஃபைனல் ஆகாமல் செர்பியா போக முடியாது. செர்பியாவில் எல்லாருமே கனெக்டிங் ஷாட்டு. இப்போ ஒருத்தவங்க இல்லைன்னா ஒருத்தவங்க நீங்கள் வச்சு ஷூட் பண்ணவே முடியாது. கம்பைன் ஷாட் மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. இப்போ ஒருத்தவங்களுடைய இதை அங்கே எடுத்துகிட்டு இன்னொரு சைடு வந்து டைலாக் அப்படிங்கிறப்ப பண்ண முடியாது. ஒரு ரெண்டு பேராச்சும் ஃப்ரேமில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி கரெக்டாக வந்து நீங்கள் கிராஸ் பண்ணணும். ஸோ அப்படினால ஸோ செவன்ட்டி ஃபைவ் டேஸில் ஒரு முப்பது நாள் மொதல் வந்து டக்கு டக்கு டக்குன்னு போயிடும். டெல்லி, மியான்மார், சென்னை இந்த மூன்று இடங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வேக வேகமாக முப்பது நாள் மொதல் போகும். அடுத்து ஒரு இருபது நாள் செர்பியா. இப்போ செர்பியாவுடைய ஷெடியூல் வந்து பிளான் பண்ணலையா. ஸோ இப்போ வந்து ஏப்ரல் இருபதுலேருந்து சென்னை முழுக்க முழுக்க, அப்புறம் வந்து டெல்லி, மயன்மார் அப்படின்னு சொல்லிட்டு இர மூன்று பேர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஷூட்டிங் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அது வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது தான். அடுத்து ரவி கே சந்திரன் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் வந்து சினிமா பையன் வந்து கொடுத்துருந்தாரு. அதில் வந்து மேட் மேக்ஸ் மாதிரி இந்த திரைப்படம் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப ரேசியாக இருக்கும். நீங்கள் ப்ரொமோவில் எவ்வளோ தூரம் எக்ஸைட் ஆனீங்களோ அதோட அதிக அளவில் படத்தில் நீங்கள் வந்து பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணுவீங்க, எக்ஸைட்டும் ஆவீங்க. அந்தளவுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சிருக்கோம். ஸோ Kamal Haasan மற்றும் மணிரத்னம் அவர்களுடைய காம்பினேஷன் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எதிர்பார்ப்பு வந்து கொடுக்கும். அதை வந்து மீட் பண்ணுற அளவுக்கு கண்டிப்பாக இந்த படத்துக்கு நாங்கள் வந்து உழைத்திருக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் சொல்கிறாரு. மேட் மேக்ஸ் மாதிரி ரேசியாக இருக்கும் அந்த படம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ எல்லா ரெக்கார்டையும் பிரேக் பண்ணோம், இண்டஸ்ட்ரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேக் பண்ணோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பேசியிருக்காப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து கல்கி two eight nine eight A D பொறுத்த வரைக்கும் ரிலீஸ் டேட் வந்து புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டாங்க. மொதல் மேலே இருந்துச்சு, எலெக்ஷன்ஸ்னால மே முப்பது போட்டாங்க. அப்புறம் அதுவும் செட் ஆகாமல் ஜூனில் பண்ணாங்க. ஜூனில் இந்தியன் டூ ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு படம் ஒன்றா பண்ணால் இப்போ கலெக்ஷன்ஸ் அடி ஆகும்னு சொல்லிட்டு இதை ஜூலையில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ ஜூலை பன்னெண்டு இப்போ வந்து ரிவைஸ்டு டேட் அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்து வந்திருக்கு கல்கி two eight nine eight A D பொறுத்த வரைக்கும். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணுங்க என்ன மாதிரி பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்து பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வந்திருக்கு. பட் எதுவுமே வந்து ஒரு ப்ராப்பராக வர மாட்டேங்குது. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆயிருது அப்படிங்கிறதுனால நம்ம எதுவும் வந்து பெருசாக கிடையாது. அதே மாதிரி பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்து Kamal Haasan அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. ஸோ இன்றைக்கி அவர் கோவை தெற்கில் வந்து கமல் சார் இல்லாதனால அவர் வந்து டிஎம்கேக்காக பிரச்சாரம் பண்ணுறதுக்காக போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கமல் சாரோடைய இந்த கட்சி தோல்வி அடைந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மேட்டரே கிடையாது. வெற்றியோ தோல்வியோ அவருடைய கொள்கையும் சித்தாந்தமும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலும் வரவேற்கப்படுது. அவர் வந்து புதுசாக இருக்குது, அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கமல் சாரோடைய அரசியல் கொள்கை அப்படின்ற மாதிரிலாம் வந்து மிரட்டியிருக்காப்புல மனுஷன், சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ thank you சொல்லிடலாம் ஒரு தடவை. அப்புறம் எடப்பாடி Kamal Haasan அவர்களுடைய டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறாரு. ஸோ கமல் சார் வந்து வந்த சண்டையை வந்து விடுறதில்லை, வம்பு சண்டைக்கு போகிறதில்லை அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கு. அது கீழே வந்து கலாய்ச்சிட்டாங்க, யோ என்னையா Kamal Haasan அவர்களுடைய இதெல்லாம் வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ எப்படினாலும் இதே ஆண்டவர் போட்டது தானே. அடுத்து கமல் சாரும் அல்ஃபோன்ஸ் குரானும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து இந்த மருதநாயகம் கிளிம்ஸ்லாம் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டாங்க. டேரக்டர் மெக்சிகன் டேரக்டர்கிட்ட மீட் பண்ணார்ல, அதில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது சொல்லலைங்க. ஆனால் ரவி கே சந்திரன் கிட்ட கேட்கும் பொழுது அவரும் அந்த இன்டர்வியூவில் வந்து கொஞ்சம் பொடி வச்ச மாதிரி பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, கூடிய விரைவில் ஹாலிவுட்டில் கமல் சார் வந்து ஏதோ ஒன்று பண்ண போகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு கிளிம்ஸ் இருக்குது. அது என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. மேபி மருதநாயகம் திருப்பி ரிவைவ் ஆக போதா அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ பிரம்மாண்ட டேரக்டர்கிட்ட கூட்டு வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அதுவும் தக் லைஃப் டீம் மட்டும் மீட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, வேறு யாரும் மீட் பண்ணல. மணிரத்னம், சித்தார்த்து, அதித்தி, அப்புறம் வந்து நம்ம அந்த மணிரத்னம் அவர்கள், கேமராமேன் ரவி கே சந்திரன். ஸோ இதில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ரிப்போர்ட்டர் சுபையார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kamal Haasan வந்து காசுக்காக போயிட்டார், டிஎம்கே காசுக்கு போயிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே செருப்படி மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்காரு. ஏன்டா பிஜேபி எப்பயோ ஆஃபர் பண்ணிச்சு Kamal Haasan அவர்களுக்கு, என்னதான் வேணும்னாலும் அங்கே போயிருக்கலாம்லடா காசுனா. அவர் காசு முக்கியம் கிடையாது, இந்த கொள்கையில் இவங்களை வந்து ஓட விடணும் அப்படிங்கிறதை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்தாந்தத்துலேயும் வந்து இவர் தனியாக வந்து நிற்கணுன்றதுக்காக தான் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.